ட்ரம்ப் தமிழர் இறையாண்மையை மீட்டு தந்தால் 50 லட்சம் கையெழுத்துகளுடன் நோபல் அமைதி பரிசுக்கு பரிந்துரை செய்வோம். வன்னி பந்தலில் உள்ள தாய்மார்களிடமிருந்து 3074 நாள் வவுனியா. காணாமலாக்கப்பட்ட தமிழ் குழந்தைகளின் தாய்மார்கள் மற்றும் குடும்பங்கள் ஏனை நெடுஞ்சாலையில் வவுனியா நீதிமன்றத்துக்கு அருகில் உள்ள சாலையோர வன்னி பந்தலில் எங்கள் அமைதியான போராட்டத்தை தொடங்கி இன்று 3074வது நாட்கள் என்பதை குறிக்கிறது. எங்கள் அன்பான குழந்தைகள் திரும்பி வர வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, எதிர்காலத்தில் எந்த தமிழ் குழந்தையும் அதே கதியை அனுபவிக்க கூடாது என்பதற்காகவும் எங்கள் கூக்குரல்கள். நீதி கோருவதற்கு, தமிழ் இறையாண்மைக்கும் சர்வதேச ஆதரவை கோருவதற்கும், எதிர்கால இனப்படுகொலிருந்து நமது மக்களை பாதுகாக்கும் துக்கத்தையும் மட்டுமல்ல உறுதியுடனும் நாங்கள் இங்கு தினமும் கூடுகிறோம். பல உலக தலைவர்கள் வந்து போய்விட்டார்கள். ஆனால் இன்று ஒரே ஒரு தலைவருக்கு மட்டுமே செயற்பட தைரியமும் தெளிவும் உள்ளது. ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பேசும்போது உலகம் கேட்கிறது. சிலர் மரியாதைக்காகவும் மற்றவர் பயத்துக்காகவும், ஆனால் அவர்கள் காரியங்களை செய்து முடிக்கிறார். ஜனாதிபதி ட்ரம்பிடமிருந்து ஒரு தொலைபேசி அழைப்பு தமிழர்களுக்கு நீதியை மீட்டெடுக்க முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம்.